அனைத்து இறை மக்களுக்கும் அன்பு வணக்கம். அன்பு தாயும் அரசியுமான தாய் மரியா ரஷ்யாவை மனந்திரும்பி உலக மக்களுக்கு சமாதானத்தை கொடுத்த தாயான நம் பாத்திமா அன்னையினை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள போறீங்க. நீங்கள் வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய VR Religious சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய அன்பான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க, பாத்திமா அன்னையின் வரலாற்றினையும் சிறப்பினையும் காணலாம். உலகின் பல்வேறு இடங்களில் மரியன்னை காட்சி அளித்தார். இரண்டாம் உலகப் போரின் போது ரஷ்ய நாட்டின் மனமாற்றத்திற்கு காரணமாகவும் Lucia Santos, Jacinta Marto, Francisco Marto என்ற 3 சிறாருக்கு அன்னை மரியா அளித்த காட்சியின் அடிப்படையில் தூய பாத்திமா அன்னை மிகவும் உலகமெங்கும் புகழ் பெறுகிறாள். 1916ஆம் ஆண்டு வசந்த காலத்தில் போர்ச்சுகல் நாட்டின் பாத்திமா பகுதியில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களான 3 பேருக்கும் முன்பாக ஒரு வானதூதர் தோன்றி தன்னை சமாதானத்தின் தூதர் என்று அறிமுகம் செய்தார். மேலும் அவர், நான் போர்ச்சுகல் நாட்டின் காவல் தூதர், நீங்கள் பாவிகளுக்காக செபிக்க வேண்டும் என்றும் சிறார் மூவரிடமும் கூறினார். 1917 மே 13ஆம் தேதி அதே வானதூதர் மீண்டும் சிறார் மூவருக்கும் முன்பு தோன்றினார். வானதூதரோ கையில் நற்கருணையை ஏந்தி இருந்தார். அவரது கையில் ரசக்கிண்ணமும் அதன் மேலே அந்தரத்தில் மிதந்தவாறு நற்கருணை அப்பமும் காட்சியளித்தன. நற்கருணையில் பிரசன்னமாகி இருக்கும் இயேசு கிறிஸ்துவிடம் கூறுமாறு பின்வரும் ஜெபத்தை வானதூதர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். என் கடவுளே, நான் உம்மை விசுவசிக்கின்றேன், நான் உம்மை ஆராதிக்கின்றேன், நான் உம்மை நம்புகின்றேன், நான் உம்மை நேசிக்கின்றேன். உம்மை விசுவாசிக்காதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றேன் என்று கூறி இறுதியாக இயேசு மற்றும் அன்னை மரியாவின் இதயங்கள் நம் மன்றாட்டுகளுக்கு செவி கொடுக்க காத்திருக்கின்றன என்று கூறி வானதூதர் அவர்கள் முன்னிருந்து மறைந்தார். அந்த தூதர் மறைந்தவுடன் சிறிது நேரத்தில் சிறார்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்த கோவா டா இரியாவின் ஒரு புதர் செடியின் மீது ஒளிமயமான ஒரு மேகம் வந்து இறங்கியது. அந்த மேகத்தின் மேல் அன்னை மரியா தோன்றி காட்சியளித்தார். 3 குழந்தைகளும் காட்சியை கண்டனர். மரியன்னை அவர்களிடம், நான் ஜெபமாலை அன்னை என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். மேலும் அந்த 3 சிறாரும் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் 13ஆம் தேதி அதே இடத்திற்கு வர வேண்டும் என்று மரியா கட்டளையிட்டார். ஜூலை 13ஆம் தேதி அன்னை மரியா காட்சி அளித்த போது சிறுவர்களுக்கு நரகத்தின் கொடிய வேதனைகளை காண்பித்தார். பாவிகள் மனம் திரும்ப செப தவ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மரியன்னை அறிவுறுத்தினார். மக்கள் நரகத்தில் விழாமல் இருக்க, ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணக பாதையில் நடத்தியருளும், உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரியும் என்ற செபத்தை செபிக்குமாறு மரியா கற்றுக் கொடுத்தார். காட்சியை உறுதிப்படுத்தும் வகையில் அக்டோபர் 13ஆம் தேதி சூரியனில் ஒரு அதிசயம் நிகழும் என்றும் அவர் முன் அறிவித்தார். ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி லூசியா, ஜெசிந்தா, பிரான்சிஸ்கோ மூவரும் அதிகாரிகளால் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டனர். எனவே அன்றைய தினத்துக்கு பதிலாக மரியாவின் விண்ணேற்பு நாளான ஆகஸ்ட் 15ஆம் தேதி சிறார் மூவரும் அன்னையின் காட்சியை கண்டனர். மக்கள் பலரும் அன்னையின் அற்புதத்தை காண இச்சிறாரை பின்தொடர்ந்தனர். மேலும் அன்னை தனது காட்சிகளின் போது மனிதரின் தீய நடத்தையையும் இறைவனின் கோபத்தையும் வெளிப்படுத்தினார். மரியா காட்சியளித்த வேளையில் நிகழ்ந்து கொண்டிருந்த முதல் உலகப் போர் விரைவில் முடிய போவதாகவும், மக்கள் தொடர்ந்து பாவம் செய்தால் அதைவிட கொடிய உலகப்போர் மூளும் என்னை அன்னை எச்சரிக்க செய்தார். வானில் காரணமின்றி தோன்றும் ஓர் ஒளியே அந்த போருக்கு அடையாளமாக இருக்கும் என மரியன்னை முன்னறிவிப்பு செய்தார். கிறிஸ்தவர்கள் ஜெபித்தால் மக்களிடையே மனமாற்றம் நிகழும் என்றும், கிறிஸ்துவை அறியாதவர்கள் விரைவில் மனம் திரும்புவார்கள் என்றும் அன்னை மரியா மொழிந்தார். தலை வணங்கி கடவுளிடம் மன்னிப்பு கேட்குமாறும் கிறிஸ்துவின் திருச்சிலுவை முன் மண்டியிட்டு ஜெபிக்குமாறும் மரியன்னை அறிவுறுத்தினார். இறுதி காலத்தில் மக்கள் கடவுளின் கட்டளைகளை மதிக்காமல் நடப்பர். மக்களிடையே மனக்கசப்பும் வெறுப்பும் நிலவும். மனிதர்கள் உலகையே அழிக்கும் பயங்கர ஆயுதங்களை கண்டுபிடிப்பர் என்றும், இயற்கை சக்திகளால் சிறிது சிறிதாக அழிவுகள் ஏற்பட கடவுள் அனுமதிப்பார். குளிர்ந்த இரவில் ஏற்படும் கொடிய நிலநடுக்கத்திற்கு பின் உலகத்தில் பேரழிவுகள் தொடங்கும். கடவுளுக்கு விருப்பமான மக்கள் மட்டுமே அதில் தப்பி பிழைப்பர் என்றும் அன்னை மரியா கூறினார். 1917 அக்டோபர் 13ஆம் தேதி அன்னையின் காட்சியை காண 70,000 பேர் கூடியிருந்தனர். அப்போது வானில் பல வண்ணங்கள் தோன்றி மக்கள் மேல் ஒளிர்ந்தன. பெரிய மழை பெய்தது. பெரிய மழை பெய்த வேளையிலும் அன்னை மரியா காட்சியளித்த புதரும் 3 சிறார்களும் இருந்த இடமும் மட்டுமே உலர்ந்தே காணப்பட்டன.
மக்கள் பலரும் அன்னை தோன்றிய ஒளிரும் மேகத்தை கண்டனர். அப்போது அவர் சிறாரிடம், மக்கள் செபிக்க வேண்டும், பாவத்தினால் கடவுளின் உள்ளத்தை புண்படுத்தக்கூடாது என்று மிகவும் வலியுறுத்தி கூறினார். மக்களின் மனமாற்றத்திற்காக ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும் என்றும் இறுதியில் தனது மாசற்ற இதயம் வெற்றி பெறும் என்றும் மரியன்னை மொழிந்தார். சூரியனிலும் அற்புதங்கள் நடந்துள்ளது. சூரியனில் அற்புதம் நிகழ்ந்தபோது சூரியன் மக்களின் கண்களுக்கு குளிர்ந்த நிலவு போன்று தோன்றியது. அது பம்பரம் போல சுழன்றும் அங்கும் இங்கும் தள்ளாடியதாகவும் அங்கிருந்தோர் அனைவரும் அதை கண்டுள்ளனர் என்பதை போர்ச்சுகல் நாட்டு பத்திரிகைகள் அனைத்திலும் நிழற்படங்களுடன் வெளிவந்தன. லூசியா, ஜெசிந்தா, பிரான்சிஸ் ஆகியோர் மரியாவின் காட்சிகளை கண்ட நாட்கள் முதலே பாத்திமா காட்சிகளின் உண்மை தன்மையை ஆய்வு செய்யும் பணியை திருச்சபை அதிகாரிகள் மேற்கொண்டு வந்தனர். மேலும் 1917 அக்டோபர் 13ஆம் தேதி காட்சியின் போது நிகழ்ந்த சூரியனின் அற்புதத்தை 70,000 பேர் மக்கள் கண்டதும் இந்த காட்சியின் உண்மைத்தன்மைக்கு மேலும் வலு சேர்த்தது. பாத்திமா அன்னையின் காட்சிகளுக்கு பிறகு கத்தோலிக்க திருச்சபை மக்களிடையே புனித வாழ்வு மலர பல்வேறு செப தவ முயற்சிகளை மேற்கொள்ள மட்டுமல்லாமல் செபமாலை செபிக்கும் ஆர்வத்தை கிறிஸ்தவர்களிடையே அதிகரித்தது. பல்வேறு விசாரணைகளுக்கு பின்பு 1930 அக்டோபர் மாதத்தில் பாத்திமா காட்சிகளின் உண்மைத்தன்மை திருச்சபையால் உறுதி செய்யப்பட்டு அன்னை மரியாவின் பக்தர்கள் வந்து செல்லும் புனித இடமாக மாறியது. அதன் பிறகு அன்னை மரியா காட்சியளித்த புதரின் அருகில் மரியாவின் பெயரில் பெரிய ஆலயம் ஒன்று கட்டி எழுப்பப்பட்டது. வானதூதர் காட்சியளித்த இடத்தில் நினைவு சிற்பமும் மரியன்னை காட்சியளித்த இடத்தில் நினைவு சிற்றாலயமும் அமைக்கப்பட்டுள்ளன. ஆண்டுதோறும் உலகமெங்கும் இருந்து லட்சக்கணக்கான திருப்பயணிகள் பாத்திமா அன்னை பேராலயத்தை நாடி செல்கின்றனர். பல அற்புதங்களை நிகழ்த்திய அன்னையின் ஆலயம் தேடி செல்வோம். அன்னையின் அதிசயங்களை காண்போம். அடுத்த பதிவில் லூர்து அன்னை கற்றுக் கொடுத்த ஜெபமாலையின் சிறப்புகளை காண்போம். அன்பு நேயர்களே, நம் அன்னை நம்முடனே இருந்து பல அதிசயங்களை காண செய்கிறார். அன்னையின் அற்புதங்களை மேலும் தெரிந்து கொள்ள நமது VR Religious சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய மனமார்ந்த கருத்துக்களை பதிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் நீங்கள் அறிந்து அதை மரி அன்னையின் புகழை சிறப்பையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வழிவகுக்கும். நன்றி.